பவு கிச்சு கிச்சு கிச்சு. பூமாரி எழுந்துரு, கையில என்ன வச்சிருக்கன்னு பாரு. ஏய் பூமாரி, உன்னை தானே சொல்றேன், எழுந்துரு பூமாரி, கையில என்ன வச்சிருக்கன்னு பாரு. எங்க அப்பா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, என்ன டேஸ்ட் தெரியுமா? எழுந்துரு. கிச்சு கிச்சு கிச்சு, எழுந்துரு பூமாரி, தூங்குறியோ? எழுந்துரு. அப்புறமா ஐஸ்கிரீம் எல்லாம் உருகிடும் பாத்துக்கோ, சீக்கிரமா எழுந்துரு. பூமாரி அழுதுட்டா கிடக்க, என்னாச்சு? பூமாரி உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கான்னு எஞ்சி பாரு, ஐஸ்கிரீம் கொண்டு வந்திருக்கா. ஏன் அழுவுற? ஏதாவது உடம்பு சரியில்லையா? வயிறு ஏதாவது வலிக்குதா? ஒண்ணும் இல்ல, நான் கொஞ்ச நேரம் தனியா இருக்க போறேன், அப்புறமா பேசுறேன் உன்கிட்ட. என்னது, அப்புறமா பேச போறியா? ஏன் என்னாச்சு? முதல்ல எழுந்துரு ஒழுங்கா. ஏ தீபி மண்டு, ஐஸ்கிரீம் ஃபுல்லா தூக்கிட்டு வந்துட்டா. அங்க கண்மணி கேட்டு கூட்டம் போட்டுட்டு இருக்கா, கொஞ்சம் கூடடி. எம்மா இங்க பாரு, பூமாரி அழுதுகிட்டு இருக்கா. என்னது, பூமாரி அழுறாளா? பூமாரி ஏடி என்ன, ஏன் அழுவுறா? நினைச்சேன் நீங்க ஐஸ்கிரீமை கொண்டு வரையிலே. என்னடி சண்டை பிடிச்ச அவகிட்ட? எம்மா நீ வேற, நான் எதுவுமே சண்டைலாம் பிடிக்க கிடையாது. அவள வந்ததுல இருந்து அழுதுகிட்டு தான் இருக்கா. அவள சும்மா கிச்சு மிச்சு தான் மூட்டினேன். மாடு, அவளை எதுக்குடி கிச்சு மிச்சு மூட்டின? அவ தான் தூங்கிட்டு இருக்கான்னு தெரியுதுல்ல. தூங்கிட்டு இருக்கவளை எழுப்ப போய் தான் இப்ப அழுதுட்டு இருக்கா. பூமாரி எதுக்குமா அழுவுற? எம்மா நான் ஒண்ணுமே பண்ணலம்மா. தீபி என்ன ஒண்ணுமே பண்ணல. நான் கொஞ்ச நேரம் தனியா இருக்க போறேன். நான் அப்புறமா வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடுறேன். ஏய் பூமாரி, முதல்ல எழுந்துரு. என்ன விஷயம்னு சொன்னா தானே எனக்கு தெரியும். சும்மா இப்படி கிடந்து அழுதா எப்படி புரியும்? இங்க பாரு, சித்தி சொல்றேன்ல, எழுந்துரு பூமாரி. என்னாச்சு, எதுக்கு இப்படி கிடந்து படுத்துட்டு இருக்க? ஸ்கூல்ல டீச்சர் ஏதாவது அடிச்சாங்களா? ஏ தீபி, டீச்சர் ஏதாவது அடிச்சாங்களோ நேத்து? ஆஹா, நேத்து எக்ஸாம் தானே எங்களுக்கு நடந்துச்சு. டீச்சர் யாரையுமே அடிக்க கிடையாதா. இவ எதுக்கு இப்ப தேவையில்லாம அழுறான்ட்டு எனக்கே புரிய மாட்டேங்குதுமா. நீங்க ரெண்டு பேரும் தாண்டி ஏதாவது சண்டை போட்டிருப்பீங்க, அதான் அவ அழுவுறா. பூமாரி இங்க கொஞ்சம் வாயா. பூமாரி சித்தி எல்லாம் கூப்பிடாதீங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு நானே எழுந்து வருவேன். ப்ளீஸ் என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. ஆ பாத்தீல, இப்படிதான் சொல்றா என்கிட்ட. ஏ அஞ்சலி, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு ஒன்னு அங்க வான்னு கூப்பிட்டா நீ எதுக்குடி என்ன இங்க கூப்பிட்டு இருக்க? பூமாரி அங்க கொஞ்சம் பாரு, பூமாரி அழுதுகிட்டு இருக்கா, என்னன்னு தெரியலையா. என்ன சொல்ற, பூமாரி அழுறாளா? அப்பல கூட நல்லா தானே இருந்தா, திடீர்னு எதுக்கு அழுறா? பூமாரி தெரியலையேடி என்னான்ட்டு. ஏதாவது வயிறு வலி ஏதாவது இருக்கோ என்னவோ. அன்னைக்கு இப்படி தானே அழுதா, நீ போய் கேளு என்னான்ட்டு முதல்ல. ஏ தீபி, ஐஸ்கிரீம் ஏதாவது கொடுக்க மாட்டேன்னு சொன்னியா, அதுக்கு அழுறா? கிடையாது, நான் எதுவுமே பேச கிடையாது. அவ தேவையில்லாம அழுவுறா, என்னன்னு தெரிய மாட்டேங்கி. பூமாரி எழுந்துற, ஏன் அழுவுற? அங்க பாரு சித்தி எல்லாம் வந்துட்டாங்க. பூமாரி சித்தி கிட்டயாவது சொல்லு எதுக்கு அழுவுறேன்ட்டு. பூமாரி வயிறு ஏதாவது வலிக்குதா?
இல்ல சித்தி, நான் கொஞ்ச நேரம் அப்படி படுக்க போறேன். கண்ணுல இருந்து ஏன் கண்ணீர் வருது? என்ன விஷயம்னு சொல்லு, அப்பதானமா தெரியும். அதானே இப்படி கல்லு குத்தி எனக்கு அழுதுட்டு கிடந்தா எதுக்கு அழுவுறான்ட்டு யாருக்கு தெரியும்? எதுக்கு அழுவுற? ஐஸ்கிரீம் கழுவுறியா இல்ல உடம்பு ஏதாவது பண்ணுதா? எனக்கு எதுவுமே பண்ணல, என்ன கொஞ்ச நேரம் தனியா விடுங்க. தீபி மட்டும் என் கூட இருக்கட்டும். தீபி எனக்கு ஒரு உதவி பண்றியா? ஆ சொல்லு poomari, நான் பண்றேன். சித்தி ரெண்டு பேரையும் போக சொல்ல, நான் சும்மா தான் அழுவுறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு சரியாயிடுவேன். ஆ சரி, அப்ப நான் போக சொல்றேன். எம்மா நீங்க ரெண்டு பேரும் போங்க, பூமாரிக்கு என்னன்ட்டு நான் பாத்துக்கிடுறேன். ஆமா, இவ பாத்து கிழிச்சா. அநேகமா உன்னால தான் அழுவுறான்னு எனக்கு ஒரே டவுட்டாவே இருந்துட்டு இருக்கு. ஆமா, நீ வந்து பாத்தியோ என்னால அழுவுறான்ட்டு. ரொம்ப ஓவரா ஒன்னொன்னு சொல்லிட்டே இருக்காது சரியா? நானே அவளுக்கு தான் ஐஸ்கிரீம், இந்த ஐஸ்கிரீம் ஸ்ட்ராபெரி இருக்குல்ல அது நல்லா பிடிக்கும்ட்டு எடுத்துட்டு வந்தேன் தெரியுமா? அவ இப்ப அழுவுறான்ட்டு யாரு கண்டாவா? நான் இங்க வந்து பார்த்தா அவ நல்லா அழுதுட்டு கிடக்குறா. அதோட தான் நானே உன்னை கூப்பிட்டேன் தெரியுமா? அவ தான் சொல்றாள்ல, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் போங்க, நான் poomari கிட்ட உட்கார்ந்து என்ன அதுன்ட்டு காக்குறேன் சரியா? அப்புறமா நான் உங்ககிட்ட வந்து சொல்றேன். poomari இவளுக்கு வேற வேலை இல்ல, ஏதாவது அடிபுடி சண்டை பிடிச்சிருப்பாள்வன்னு நினைக்க, அதான் இவ கமுக்கமா கிடந்து அழுதுட்டு கிடக்கா. எனக்கு என்னமோ அப்படி தோணலையே. அப்படி ஏதாவது இருந்தா இவ வாயை திறந்து சொல்லிடுவாளே, ஏன் சொல்ல மாட்டேங்கான்னு தெரிய மாட்டேங்க. நான் தான் சொல்றேன்ல, அவளை மாட்டி கொடுத்தா அவளுக்கு நாலு நல்ல உதவுடும்ல, அதுக்காண்டி இவன் நடிச்சிட்டு கிடக்கான்னு நினைக்கிறேன். என்னமே செய்றாள்வ, நம்ம பேசாம ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போய் சாப்பிடுவோம். சும்மா அழுதுட்டு கிடப்பா poomari இவ. அதானே இந்த ரெண்டு ஏதாவது சண்டை போட்டுருங்கன்னு நினைக்கேன், அதான் அழுதுட்டு இருக்கா. நேற்று ஏற்கனவே எக்ஸாம் வேறையா, இவளை விட அவ மார்க் கூடவா அவளை விட இவ மார்க் கூடவான்னு தெரியல, அதுக்கு தான் கிடந்து அழுதுங்க. சரி நம்மளுக்கு எதுக்கு வம்பு, அந்த ஐஸ்கிரீம் வேணா வாங்கு, நம்ம போவோம். தீபி அந்த ஐஸ்கிரீமை குடி என்கிட்ட. ஆ தருவேன் தருவேன், நல்ல தருவேனே, சரியான ஆளுதான். நல்லா நேரம் பார்த்தா ஐஸ்கிரீமை புடுங்கலாம்னு நினைக்கிறியோ? அதெல்லாம் தர முடியாது, இது பூமாரிக்கு, அவ எஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிடுவா. நீங்க ரெண்டு பேரும் முதல்ல இங்க இருந்து போங்க. poomari அவங்க போயிட்டாங்க, எழுந்துற. ம் சொல்லு, எதுக்கு அழுவுனியா? எதுக்கு அழுதுட்டே இருக்க? கண்ணு தொடையா? ஒண்ணு இல்ல தீபி, எங்க அம்மா ஞாபகமா வந்துட்டே இருந்துச்சு, அதான் அழுதுட்டேன். அப்படியா? ம் ஆமா, நேத்து நைட்ல இருந்து எங்க அம்மா ஞாபகமா வந்துட்டே இருக்கு தீபி. இங்க பாரு poomari, அதெல்லாம் நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, நீ ஏன் தேவையில்லாம உங்க அம்மா பத்திலாம் நினைக்கிற? கவலைப்படாம இரு சரியா? நான் எங்க அம்மாவை மிஸ் பண்றேன்ட்டு அழுறேன், நீ எதுக்கு அழுவுறியா? நீ அழுறத பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு poomari, அழாத சரியா? எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு தீபி. இங்க பாரு, நான் இருக்கேன், poomari சித்தி இருக்காங்க, எங்க அம்மா இருக்காங்க, எங்க அப்பா இருக்காங்க, கண்மணி இருக்கா, எல்லாரும் இருக்கோம்ல. அப்புறம் ஏன் நீ தேவையில்லாம அழுற? வேணா ஒண்ணு பண்ணுவோமா, உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல மீனம்மா, அவங்கள வேணா நாளைக்கு போய் பார்த்துட்டு வரலாமா? இல்ல வேணாம், எனக்கு அவங்கள நினைச்சுதான் அழ வரல, எனக்கு எங்க அம்மாவை நினைச்சுதான் அழ வந்துடுச்சு. ஐயோ பாவமா இருக்கு, அழுவாத, உன்னை பாக்குறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு. தீபி நீ என் கூட சண்டை போடாம இருப்பியா? ஆ சரி poomari, நான் இனிமே உன் கூட எந்த சண்டையுமே போடவே மாட்டேன். நீ அழாம இருியா? நீ அழுவுறத பார்க்க எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. அங்க பாரு, உனக்கு ஐஸ்கிரீம்லாம் நான் கொண்டு வந்து வச்சேன் தெரியுமா? அதை எடுத்து சாப்பிடுறியா? இல்ல, எனக்கு வேணாம். எனக்கு இப்போதைக்கு எதுவுமே சாப்பிடணும்னு தோண கிடையாது. அப்படி சொல்லாத. ஐஸ்கிரீம் எப்படி உருகி போறேன்னு பாரு. நீ எதுக்கு இப்ப தேவையில்லாம அழுவுறியா? உனக்கு தான் நாங்க எல்லாரும் இருக்கத்தானே செய்றோம். இல்ல, திடீர்னு ஞாபகம் வந்துச்சா, அதான் அழ வந்துடுச்சு. நீ அத poomari சித்தி கிட்ட எல்லாம் சொல்லாத, சரியா? நான் சித்தி கிட்ட போய் சொல்றேன்னா அவங்க உனக்கு ஆறுதல் சொல்லுவாங்கல்ல. ம்ஹும், வேண்டாம். சித்தி கிட்ட சொன்னீன்னா சித்தி ரொம்ப வருத்தப்படுவாங்க. அப்புறமா சித்தியும் சேர்ந்து என் கூட அழுவாங்க. உனக்கு தான் தெரியும்ல, சொல்லாத, சரியா? ச்சே, பாவம் poomari, ஒருவேளை அவ அப்பாவை நினைச்சு அழுறாளோ என்னவோ. அவ அப்பாவை அவ பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுல்ல. இவ இப்படி சொன்னான்னா நான் பெராக்கி poomari சித்தி கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிடுவேன். அப்பதான் சித்தி அவங்க அப்பாவை பாக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்புறம் poomari கொஞ்சம் சிரிப்பான்னு நினைக்கிறேன். பாவமா இருக்கு எனக்கு அவள இந்த நிலைமையில பாக்குறதுக்கு. இனிமே நான் poomari கூட சண்டே போட மாட்டேன். நல்லா ஜாலியா இருப்போம் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. poomari, ஐஸ்கிரீம் சாப்பிடு, உருகிடும். வேண்டாம் தீபி, நீ சாப்பிடுறியா? உனக்கு ஷுவரா வேணாமா? உனக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கும்ல? பிடிக்கும் தான், ஆனா எனக்கு இப்ப சாப்பிடணும்னு தோணலையா. நீ வேணா சாப்பிடுறியா? உனக்கு ஷுவரா வேணாமா? ம், வேணாம், நீயே சாப்பிடு. சரி, அப்ப குடுக்குறியா? அப்ப எங்க அம்மா கிட்ட சொல்லாத என்ன, நான் வாங்கி சாப்பிட்டேன்ட்டு. ஆஹா, நான் அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். இந்த வச்சுக்கோ, நீ சாப்பிடு, சரியா? Thanks poomari. எனக்கு இந்த ஃப்ளேவர் நல்லா பிடிச்சிருந்ததா, கொஞ்சோண்டு டேஸ்ட் பார்க்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். உன்கிட்ட வந்து தந்ததுக்கு அப்புறம் டேஸ்ட் பார்க்கலாம்னு நினைச்சேன் பாத்துக்கோ. அதுக்குள்ள அங்க வந்து பார்த்தா நீ இப்படி கிடந்து அழுதுட்டு கிடக்க. அப்படியா? சரி, நீயே சாப்பிடு. ம், thanks poomari. நல்லா டேஸ்டா இருக்கு, உனக்கு வேணுமா? இல்ல வேணாம், கொஞ்சோண்டு சாப்பிட்டு பாரு, சூப்பரா இருக்கு. இல்ல வேணாம் தீபி, நீயே சாப்பிடு. அப்படி சொல்லாத, நான் ஒரே ஒரு ஸ்பூன் தருவேனா, நீ வாங்கி சாப்பிடணும், சரியா? இல்ல தீபி, எனக்கு வேணாம், சரியா? எனக்கு சாப்பிடணும்னு தோணல. தோணுச்சுன்னா நானே எடுத்து சாப்பிட்டுப்பேன்ல. ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் எனக்கு நல்லா பிடிக்கும்ட்டு எல்லாருக்கும் தெரியதானே செய்யும். எனக்கு வேணாம், சரியா? நீ சாப்பிடு. ஐயோ, பாவமா இருக்கு அவளை பாக்குறதுக்கு. சரி, கொஞ்சோண்டு சாப்பிடும். உம், எப்படி இருக்கு? ம், அழகா இருக்கு, டேஸ்டா இருக்கு பாத்துக்கோ. சரி சாப்பிடு. அப்ப நீ அழ நிப்பாட்ட. ம், என்ன அழ நிப்பாட்ட சொல்லிட்டு நீ மட்டும் அழுதுட்டு இருக்க? நீயே நிப்பாட்டு. poomari, ஐஸ்கிரீம் சரியான டேஸ்ட் தெரியுமா? கொஞ்சோண்டு சாப்பிடுறியா? வேணான்னு சொன்னேன்ல, நான் அழுதுட்டு இருக்கேங்கிறதுனால ஃபுல்லையும் ஆட்டை போட தானே இங்க வந்திருக்கேன். அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சரியா? நான் கொஞ்சோண்டு சாப்பிடலாம்னு நினைச்சேன். நீ அழுதுட்டு இருந்தியா, எனக்கு சாப்பிடவே மனசில்ல. அப்படியா? நம்பிட்டோம் நம்பிட்டோம். நிஜமாவே சொல்றேன்ப்பா. சரி ஓகே. நீ என்ன நம்பலன்னு நினைக்க. நீ நம்பாட்டி எல்லாருக்கிட்டையும் கேட்டு பாரு. நீங்க எல்லாரும் சொல்லுங்க, நான் poomariயை சமாதானப்படுத்த தானே இங்க வந்தேன். ஐஸ்கிரீம் சாப்பிடுறதுக்கா வந்தேன்? கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? Okay friends, bye.